நாரதர் கொடுத்த ஞானக்கனியை பெற உலகத்தை சுற்றி வரும் போட்டியை சிவன் அறிவித்தார். விநாயகப் பெருமான் அம்மையப்பரை சுற்றி வந்து அவர்களே உலகம் என்பதை உலகத்தார்க்கு எடுத்துரைத்தார். இதை மெய்ப்பிக்கும் வகையில் இக்கோவிலில் பிரகார அமைப்பு சுவாமியையும் அம்பாளையும் சேர்த்து சுற்றி வரும் வகையில் அமைந்துள்ளது. பெரும்பாலான கோவில்களில் சுவாமி அம்பாள் பிரகாரங்கள் தனித்தனியே சுற்றி வரும் அமைப்பில் இருக்கிறது. இங்கு மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. லிங்கம் கீழே பருத்தும் மேலே செல்ல செல்ல ஊசி வடிவிலும் காணப்படும். இக்கோவிலில் கல் நாதஸ்வரம் இருக்கிறது. கோவில் பத்து ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த காணொலியில் கோவில் நகரமான குடந்தைக்கு கும்பகோணம் என்ற பெயர் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மகாமகம் நடக்கும் சோழர்களால் கட்டப்பட்ட சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் எண்பத்தி ஒன்பதாவது தேவார தலமாகிய ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் விஷ்ணு மற்றும் மந்திரினி சக்தி பீடமாகிய அருள்மிகு கும்பேஸ்வரர் திருக்கோவில் பற்றி பார்க்கலாம். மலையாள ஆண்டின் துவக்க மாதமாக சிம்மம் எனப்படும் ஆவணி மாதம் உள்ளது. இம்மாதத்தில் சூரியனின் நிலையை பொறுத்தே ஆண்டு முழுவதும் சீதோஷ்ண நிலை அமையும். எனவே சூரிய பகவானை மகிழ்ச்சிப்படுத்தும் பொருட்டு பயிர்களை அழிக்கும் எலிகள் முதலான ஜந்துக்களிடமிருந்து பாதுகாப்பு பெற நாகராஜாவை வேண்டியும் ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதம் இருப்பது தொன்று தொட்டு இருந்து வரும் வழக்கம். உலகம் அழிந்தபோது உயிர்களை மீண்டும் இவ்வுலகில் படைக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் சிவபெருமான் பிரம்மா மூலம் படைப்பு கலன்களை ஒரு கும்பத்தில் வைத்து காப்பாற்றினார். இதனால் கும்பேஸ்வரர் என்ற பெயர் பெற்றார்.
புகழுமாறு ஒன்று அறியே.
கும்பகோணத்தில் அருள்பாலிக்கும் இவரது தலத்தில் ஆவணி ஞாயிறன்று சிறப்பு பூஜைகள் நடத்தப்படும். ராஜகோபுரம் வழியாக நுழைந்து நீண்ட மண்டபத்தை கடந்து பலிபீடத்தையும் கொடிமரத்தையும் வணங்கி வாசலில் உள்ள நந்திதேவரிடம் அனுமதி பெற்று கோவிலுக்குள் நுழைய வேண்டும். கும்பேஸ்வரரை வணங்கிய பிறகு முதல் பிரகாரத்தில் உள்ள அறுபத்தி மூணு நாயன்மார்கள், சப்தமாதர்கள், காமதேனு, பவலிங்கம், சர்வலிங்கம், ஈசானலிங்கம், பசுபதிலிங்கம், ருத்ரலிங்கம், உக்ரலிங்கம், பீமலிங்கம், மகாலிங்கம், தட்சிணாமூர்த்தி ஆகியோரை தரிசித்து சற்று தள்ளியுள்ள வலஞ்சுழி விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் பிச்சாடனர், முருகன், அச்சயலிங்கம், சகஸ்ரலிங்கம், அன்னபூரணி, கஜலட்சுமி, மகாலட்சுமி, கோஷ்டத்தில் உள்ள பிரம்மா, சரஸ்வதி ஆகியோரையும் வழிபட்டு அம்மன் சன்னதியையும் வணங்க வேண்டும். பிறகு கண்ணாடி அறையில் இறைவன் பள்ளி கொண்டுள்ள காட்சியைக் கண்டு அஷ்டபுஜ துர்க்கையை வணங்கி அருகிலுள்ள நவநீத விநாயகர், கிராதமூர்த்தி, பைரவர், காலபைரவர், ஜுரகேஸ்வரர், சாஸ்தா, மகான் கோவிந்த தீட்சதர், நாகாம்பாள் ஆகியோரை தரிசிக்க வேண்டும். இதன் பிறகு நவகிரக மண்டபத்தை சுற்றி கோவிலிருந்து வெளியேற வேண்டும். இம்முறைப்படி வணங்கினால் வாழ்வுக்கு தேவையான பாதுகாப்பு அனைத்தும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.
ஆகி மிளிர்கின்ற
கல்வியில் சிறந்து விளங்க நினைப்பவர்கள், தொழில் துவங்குபவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், குபேர வாழ்வு விரும்புபவர்கள் மங்கள நாயகிக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் செம்பருத்தி பூவால் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்தால் வேண்டியது கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. நாரதர் கொடுத்த ஞானக்கனியை பெற உலகத்தை சுற்றி வரும் போட்டியை சிவன் அறிவித்தார். விநாயகப் பெருமான் அம்மையப்பரை சுற்றி வந்து அவர்களே உலகம் என்பதை உலகத்தார்க்கு எடுத்துரைத்தார். இதை மெய்ப்பிக்கும் வகையில் இக்கோவிலில் பிரகார அமைப்பு சுவாமியையும் அம்பாளையும் சேர்த்து சுற்றி வரும் வகையில் அமைந்துள்ளது. பெரும்பாலான கோவில்களில் சுவாமி அம்பாள் பிரகாரங்கள் தனித்தனியே சுற்றி வரும் அமைப்பில் இருக்கிறது. இங்கு மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. லிங்கம் கீழே பருத்தும் மேலே செல்ல செல்ல ஊசி வடிவிலும் காணப்படும். இக்கோவிலில் கல் நாதஸ்வரம் இருக்கிறது. கோவிலின் முன்பு பொற்றாமரை குளம் இருக்கிறது. மகாமகத்திற்கு வருபவர்கள் மகாமக குளத்தில் நீராடிய பிறகு பொற்றாமரை குளத்திலும் நீராடுவர். நவகன்னியரான நதிகள் மகாமக குளத்தில் நீராடிய பிறகு பொற்றாமரை குளத்தில் நீராடினர் என்பது ஐதீகம். வெளிப்பிரகாரத்தில் கும்பமுனி சித்தர் அருள் பாலிக்கிறார். இவரை வணங்கினால் கிரகதோஷங்கள் நீங்கும்.
வாழ்க நமச்சிவாய வாழ்.
இத்தல அம்மனுக்கு மங்கள நாயகி, மந்திர பீடல நலத்தாள் ஆகிய திருநாமங்கள் உண்டு. சம்பந்தர் இவளை வளர்மங்கை என்று அழைக்கிறார். சிவபெருமான் தனது திருமேனியில் பாதியை அம்மனுக்கு வழங்கியதைப் போல் தனது மந்திர சக்திகளில் முப்பத்தி ஆறாயிரம் கோடியை இத்தல நாயகிக்கு வழங்கியுள்ளார். அம்பாளுக்கென முப்பத்தி ஆறாயிரம் கோடி மந்திர சக்திகள் உள்ளதால் எழுபத்தி இரண்டாயிரம் கோடி மந்திர சக்திகளுக்கு அதிபதியாக மந்திர பீடேஸ்வரி என்ற திருநாமமும் பெறுகிறாள். அம்மனுக்குரிய ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இத்தலம் முதன்மையானதாக கருதப்படுகிறது. ஊரின் நடுவே மூன்று ஏக்கர் பரப்பளவில் மகாமக குளம் அமைந்துள்ளது. பிரளய காலத்தின் போது அமுத குடத்திலிருந்து வழிந்தோடிய அமுதத்தை பூமி குளிந்து தாங்குக என சிவபெருமான் நினைத்ததால் அமுதம் திரண்டு இந்த குளத்தில் தங்கியது. இங்குதான் பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாசி மாதத்தில் குரு சிம்மராசியிலும் சூரியன் கும்பராசியிலும் பிரவேசிக்கும் பௌர்ணமி நன்னாளில் மகாமக திருவிழா கொண்டாடப்படுகிறது. இத்திருவிழாவின் போதுதான் கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, சரஸ்வதி, காவிரி, குமரி, பயோடினி, சரயு ஆகிய நதிகளும் தங்களது பாவங்களை போக்கிக் கொள்ள நீராடுவதாக ஐதீகம். மகாமக தினத்தன்று இத்தீர்த்தத்தில் நீராடுபவருக்கு அவரை சார்ந்த ஏழு குலத்தாருக்கும் புண்ணியம் உண்டு என புராணங்கள் கூறுகின்றன. சிவனும் அம்மனும் ஆதியில் இத்தலம் வருவதற்கு முன்பே விநாயகர் இங்கு வந்து காத்திருந்ததால் இத்தல விநாயகர் ஆதி விநாயகர் எனப்படுகிறார். முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்திற்கு செல்லும் முன் இங்கு வந்து மந்திர பீடேஸ்வரியிடம் மந்திர உபதேசம் பெற்றுள்ளார்.
பிறப்பறுக்கும் மன்னன்.
இங்குள்ள கார்த்திகேயர் ஆறு முகம் ஆறு திருக்கரங்களுடன் உள்ளார். இது போன்ற அமைப்பு வேறு எங்கும் இல்லை என்று கூறப்படுகிறது. இவரை அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் பாடியுள்ளார்.
அருளும் மலை.
சிவபெருமான் வேடர் வடிவில் வந்து அமிர்தம் நிறைந்த குடத்தை உடைத்தார். அதன் அடிப்படையில் இங்கு கிராதமூர்த்திக்கு தனி சன்னதியும் உள்ளது. மக நட்சத்திர நாளில் இவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்தால் விரும்பியது கிடைக்கும் என்பது ஐதீகம்.
அவன்
முன்னொரு காலத்தில் தண்ணீரால் உலகம் அழிய இருந்தபோது பிரம்மா தனது படைப்பு தொழிலை எங்கிருந்து ஆரம்பிப்பது என சிவபெருமானிடம் கேட்டார். சிவபெருமான் அவரிடம், நீ இப்போதே பல புண்ணிய தலங்களிலும் உள்ள மணலை எடுத்து அமுதத்தோடு சேர்த்து பிசைந்து மாய கும்பம் ஒன்றை செய். அந்த கும்பத்தில் அமுதத்தை நிரப்பி படைப்பு கலன்களை அதனுள் வைத்து நீரில் மிதக்க விடு எனச் சொல்லி அதை மிதக்கவிடும் முறை பற்றியும் விளக்கமாக தெரிவித்தார். அதன்படியே பிரம்மா செய்த கும்பம் வெள்ளத்தில் மிதந்தது. சிவன் ஒரு பாணத்தை அதன் மீது எய்தார். இதனால் கும்பத்தின் மூக்கு சிதைந்தது. கும்பத்திலிருந்து அமுதம் நான்கு புறமும் பரவியது. அந்த அமுதம் வெண்மணலுடன் கலந்து ஒரு லிங்கமாக உருவானது. அந்த லிங்கமே கும்பேஸ்வரர் என பெயர் பெற்றது. கும்பகோணம் நகரின் மையப் பகுதியில் அமைந்துள்ள இத்திருக்கோவிலுக்கு பேருந்து வசதிகள் மற்றும் தனியார் வாகன வசதிகள் இருக்கின்றன. மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய கோவில் பத்து ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.